ஹாய் ஈவர்ஸ், இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ காமாட்சி அம்மனோட மாசி மாத திருவிழா பார்க்குறதுக்காண்டி தான் வந்திருக்கிறோம். நம்ம சேனலை வந்து காஞ்சி ஸ்ரீ காமாட்சி அம்பாளோட தல வரலாறையும் கோவிலோட சிறப்புகளையும் சிவபெருமானோட சடையில் உருவான பஞ்சகங்க தீர்த்தம் உருவான வரலாறையும் பஞ்சகங்க தீர்த்தத்தில் இருக்கிற ஆண் பெண் பூதம் அவங்களோட வரலாறையும் அவங்க உருவான கதையையும் இரண்டு பூதங்களுக்கு மேலே நிக்கிரக பெருமாள் அவங்களோட சிறப்புகளையும் ஸ்ரீ நிக்கிரக பெருமாள் வந்து நின்ற கோலம், கிடந்த கோலம், அமர்ந்த கோலம் சொல்லி மூன்று கோலத்தோட ஸ்ரீ காஞ்சிபுரத்தில் இருக்க ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஆலயத்தில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கி வந்து மாசி மாத திருவிழா காலங்களில் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மனோட ஒவ்வொரு வாகனங்கள், காலையில் ஒரு வாகனம், இரவு ஒரு வாகனம், என்னென்ன வாகனத்தில் அவங்க வந்து எழுந்தருள்றாங்க அப்படின்ற விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அம்பாளோட ஒவ்வொரு நாள் தரிசனமும் நம்ம பார்க்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருவிழாவுக்கு முத நாளே வந்து எல்லா ஏற்பாடுமே அங்கே பண்ணிடுவாங்க. ரொம்ப சூப்பராக வந்து அலங்காரம் பண்ணி கோவில் உள்ள உள்பிரகாரம் பூராமே மாக்கோலம் இட்டு அவ்வளோ ஒரு அருமையாக வந்து போகிற பக்தர்கள் எல்லாமே முன்னாடி கால்களை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு தான் கோவிலோட ராஜகோபுரத்துக்குள்ளேயே வந்து பக்தர்கள் வந்து ஒரு பக்தியோட செல்கிற மாதிரி அமைச்சிருந்தாங்க. அம்பாளை தரிசனம் பண்ணுறதுக்கு அவ்வளோ நேரம் நின்று பொறுமையாக எல்லா பக்தருமே பார்த்துட்டு தான் சென்றாங்க. அடுத்த நாள் வந்து மார்ச் 2ஆம் தேதி வந்து காலையிலே கொடியேற்றத்துடன் வந்து அம்பாள் திருவிழா வந்து ஆரம்பமாயிருக்கு. எப்பயுமே ஆலயத்தோட ரொம்ப சிறப்பாக பார்க்குறது அம்பாளோட தரிசனமும், அதுக்கு அடுத்ததாக பார்க்குறது கொடிமரம் தான். கொடிமரத்துக்கு கீழே விழுந்து நம்ம வணங்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்பாளோட தரிசனம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஞான சக்தியாக வந்து பத்மாசன கோலத்தில் தான் பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிச்சிட்ருப்பாங்க. இந்த ஆலயத்தோட சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா, கோவிலோட தலை விருட்சம் வந்து செண்பக மரம், தீர்த்தம் பார்த்தீங்கன்னா பஞ்சகங்க தீர்த்தம், மூர்த்தி ஸ்ரீ காமாட்சி அம்பாள். இப்போ வந்து வீடியோவில் வந்து ஸ்ரீ காமாட்சி அம்பாளோட மாசி மாத திருவிழாவை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள் போகலாம். வருடம் வருடம் ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும் ஒரு மாசி மாத திருவிழாவுக்கு தான் நம்மளும் வந்திருக்கிறோம். மாசி மாதம்னாலே காஞ்சிபுரமே விழாக்கோலம் பூண்டிருக்கும். ஸ்ரீ காமாட்சி அம்பாள் வந்து காலையிலும் இரவுமே ஒவ்வொரு வாகனத்தில் அவ்வளோ ஒரு அலங்காரத்தோட எழுந்தருளி மக்களுக்கு வந்து அருள் பாலிச்சிட்ருப்பாங்க. நம்ம இரண்டு கண்களுமே போதாது, அப்படி ஒரு அழகாக வந்து ஒவ்வொரு வாகனத்துலேயும் அவங்க எழுந்தருளதை பார்க்குறதுக்கே மக்கள் கூட்டம் வந்து அலைமோதும். அப்படி வந்து நம்ம மார்ச் 2ஆம் தேதி 2025 காலை அதிகாலையிலே வந்து திருவிழா வந்து ஆரம்பமாயிரும். காலையில் வந்து சண்டி ஹோமம் பண்ணிவிட்டு இரவு பார்த்திங்கன்னா வெள்ளி மூசகத்தில் தான் அம்பாள் வந்து ஏழு மக்களுக்கு வந்து அருள் பாலிச்சிட்டு இருந்தாங்க. மார்ச் 3ஆம் தேதி பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை காலையில் வெள்ளி விருஷப வாகனத்தில் வந்து எழுந்தருளி மக்களுக்கு வந்து அருள் பாலிக்கிறாங்க. அன்றைக்கு இரவே பார்த்திங்கன்னா அழகாக வந்து தங்கமானில் வந்து அம்பாள் வந்து காட்சி கொடுக்குறாங்க. இது மூன்றாம் நாள் வந்து மார்ச் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா மகர வாகனத்தில் எழுந்தருளி அம்பாள் வந்து ஆலயத்துக்குள்ளே வர்றாங்க. அதான் வந்து அற்புதமான காட்சி. இரவு வாகனம் பார்த்திங்கன்னா சந்திர பிரபில் வந்து எழுந்தருளி அம்பாள் வந்து மக்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா புதன்கிழமை, அதாவது 5/3/2025 அன்று காலையில் அம்பாள் எழுந்தருளும் வாகனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்க சிங்கம் வாகனத்துலேயும் இரவில் பார்த்தீங்கன்னா யானை வாகனத்துலேயும் எழுந்தருளி மக்களுக்கு வந்து அருள் பாலிச்சிட்ருக்காங்க. மார்ச் 6ஆம் தேதி திருவிழா என்னன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தங்க சூரிய பருப்பை வந்து காலையிலும் இரவில் பார்த்தீங்கன்னா தங்க ஹம்சம் வாகனத்தில் வந்து அம்பாள் எழுந்தருளி மக்களுக்கு வந்து அருள் பாலிக்கிறாங்க. அதுக்கடுத்த நாள் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில் தங்க பள்ளியில் வந்து அம்பாள் எழுந்தருள்றாங்க. இரவு பார்த்தீங்கன்னா நாக வாகனத்தில் வந்து அம்பாள் வந்து காட்சி கொடுக்குறாங்க. மார்ச் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில் அம்பாள் முத்து சப்பரத்தில் எழுந்தருளி மக்களுக்கு வந்து அருள் பாலிப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அம்பாள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் பார்க்குறதுக்கு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம், நம்ம போதும் அப்படின்ற மனமே வராது. அவ்வளோ ஒரு அழகாக வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அன்று இரவு பார்த்திங்கன்னா தங்க கிளியில் வந்து அம்பாள் எழுந்தருளி மக்களுக்கு வந்து அருள் பாலிப்பாங்க. வந்து ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 9ஆம் தேதி காலையில் வந்து அம்பாள் வந்து எந்த வாகனத்திலும் வரமாட்டாங்க. ஈவினிங் 5 மணிக்கு மேலே தான் ரதத்தில் வருவாங்க. அதே மாதிரி நடையும் காலையில் திறந்திருக்க மாட்டாங்க. ஈவினிங் 5 மணிக்கு மேலே தான் அம்பாளை வந்து கோவிலில் தரிசனம் பண்ண முடியும். ரதத்தை பார்த்துட்டு அடுத்த நாள் திங்கட்கிழமை காலையில் தான் பத்திர பீடத்தில் வந்து அம்பாள் எழுந்தருளி மக்களுக்கு வந்து காட்சி கொடுப்பாங்க. இரவு பார்த்திங்கன்னா அம்பாள் வந்து குதிரை வாகனத்தில் வந்து மக்களுக்கு வந்து அருள் பாலிப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் 11ஆம் தேதி மார்ச் மாதத்தில் காலையில் அம்பாள் எழுந்தருளும் வாகனம் என்னான்னு பார்த்தீங்கன்னா பல்லக்கில் வருவாங்க. ஆள்மேல் பல்லக்கு. ஆள்மேல் பல்லக்குனா பக்தர்கள் வந்து அம்பாளை பல்லக்கில் ஏந்தி சுமந்துட்டு வருவாங்க. அம்பாளை பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு அழகான காட்சியாக இருக்கும். ரொம்ப அற்புதமான காட்சியாக அமைஞ்சிருக்கும். 11ஆம் தேதி மார்ச் மாதம் செவ்வாய்க்கிழமை அன்று இரவே பார்த்திங்கன்னா ரதம் வெள்ளி ரதத்தில் வருவாங்க. அடுத்த நாள் மார்ச் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா சரப வாகனத்தில் எழுந்துள்ளாங்க. நைட் 2ஆம் தேதி ஆரம்பித்த திருவிழா வந்து 14ஆம் தேதி வரலுமே இந்த மாதிரி அழகாக வந்து விழாக்கள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கும். மார்ச் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 5 to 7 மணிக்குள்ளே வந்து விஸ்வரூப தரிசனம் வந்து அம்பாளை வந்து பார்க்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அம்பாளுக்கு எந்த நாள் கரெக்டாக இருக்கோ அன்னைக்கு போய் நீங்கள் பார்த்து ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மனை வணங்கிட்டு காமாட்சி அம்மனோட அருளையும் பெற்றுட்டு அவங்களோட குங்கும பிரசாதத்தையும் வாங்கிட்டு திருவிழாக்களையும் பார்த்துட்டு வரலாம். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. அம்பாளோட வாகனங்களில் வந்து உங்களுக்கு எந்த வாகனம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.